என்ன சார் வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
அப்பா வீடு ரொம்ப பழைய வீடாக இருக்குது, கேட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன
சார் வீடெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம் சார். அது நீங்கள் போலீஸ்கார் வேறு, வீடே கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஓனர் வெளியூருங்கனால பேசி வாங்கியிருக்கேன். 70,000 ரூபா அட்வான்ஸு, 10,000 வாடகை.
என்னப்பா இவ்வளோ வாடகை சொல்ற?
மேடம் இங்கே ஏவி ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வேறு இருக்குது. வீடெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டு மேடம். சீக்கிரம் சொல்லுங்கள், அப்புறம் இதுவும் போயிடும். ம்.
Subramani sir. Sir
sir?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்குங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சரி.
எங்கே சார் இந்த பக்கம்?
அதை ஏன் சார் கேட்குறீங்க? போன மாதம் எனக்கு சூலூர் ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ஓ
என் ஒய்ஃபுக்கு பல்லடத்தில் வேலை.
ஓகே.
ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் சரி இங்கே பார்த்தோம்னா வீடு வாடகைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு பார்க்குறேன். வீடு வாடகைக்கு கிடைக்கவே மாட்டேங்குது சார்.
வாடகைக்கு வீடு பார்க்குறீங்களா சார்?
ஆமாம் சார்.
சூலூர் பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உங்களை மாதிரி போலீஸ்காரங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்காகவே சைட்டு பிரித்து மானிய விலையில் கொடுக்குறாரு.
சரி. ம். ஓ
நீங்கள் ஏன் அவரை பார்க்கக்கூடாது?
சார், அவர் எங்கே இருப்பாருங்க சார்?
வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ரொம்ப நன்றிங்க சார், உண்மையிலேயே.
வாங்க வாங்க வாங்க.
வரேங்க சார்.
நம்ம அண்ணாச்சி எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியுங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் 25 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாரு. 10க்கு மேலே சைட்டை போட்டு சேல் பண்ணியிருக்கிறாரு. அந்த சைட்டெல்லாம் இப்போ செமையான டெவலப்மெண்ட் ஆகிருக்குது. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொழிலில் மட்டும் இல்லாமல் சமூக சார்ந்தும் சிறப்பான செயல்களை செஞ்சுட்டு இருக்காரு நம்ம அண்ணாச்சி. சார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அரசியல் தலைவர் யார்?
பெருந்தலைவர் காமராசர் இல்லாட்டி நான்லாம் படித்து இந்த வேலைக்கே வந்திருக்க முடியாது சார்.
கரெக்டாக சொன்னீங்க. நம்ம காமராஜர் ஐயாவுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் காமராஜர் சிலை இருக்குல்ல, வெண்கல சிலை, அந்த சிலையை வச்சு இன்னைக்கும் தினமும் அதுக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சுட்டு இருக்கார் நம்ம அண்ணாச்சி.
ஆமாம்.
இது மட்டும் இல்லை, எத்தனையோ ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு, அவங்க விளையாட்டில் மேலே போகிறதுக்கு நம்ம அண்ணாச்சி உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. 75 குழந்தைங்களுக்கு தினமும் மதிய உணவு இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறாரு. கோயம்புத்தூர் டாடா பேட்டில் காமராஜர் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி இருக்குல்ல, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது நம்ம அண்ணாச்சி. இந்த சூலூரில் வியாபாரிகள் சங்கத்தோட கல்யாண மண்டபம் இருக்குல்ல, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது நம்ம அண்ணாச்சி தான். அந்த கல்யாண மண்டபம் ஏசி கல்யாண மண்டபம், வாடகை வெறும் 10,000 ரூபா தான். எத்தனையோ பொதுமக்கள் அதனால தினம் தினம் பயன்பட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ நல்ல விஷயங்களை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காரு நம்ம அண்ணாச்சி. அண்ணாச்சியை பார்த்துடலாமா? அண்ணாச்சி வணக்கம். சார் நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், போலீஸாக இருக்கிறாரு. சூலூரில் வாடகைக்கு வீடு தேடிட்டு இருந்தார். அப்போ தான் நம்ம ராயல் சிட்டி சைட்டை பற்றி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சாரை கையோடு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
வணக்கம் சார்.
எங்களை மாதிரி போலீஸ்காரங்களுக்கு வாடகைக்கு வீடு தர்றதுக்கே யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எங்களை மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்காகவே தனியாக ஒரு சைட்டு போட்டு அதுலேயும் மானிய விலையில் கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணம் எப்படி சார் உங்களுக்கு வந்துச்சு?
சார், கடந்த 25 வருஷமாக இந்த பகுதியில் ஒரு 10-15 லே அவுட்டு நான் போட்டு பொதுமக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன் சார். அப்படியெல்லாம் செய்யும்போது இன்னும் பல்வேறு ஏழை குழந்தைங்களுக்கு, படிக்க முடியாதவங்களுக்கு படிப்பு கட்டணமும், உணவு வசதி இல்லாத ஏழைகளுக்கு உணவு இலவசமாயும் கொடுக்குற சேவையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் என் மனசில் பட்ட ஒரு ஆசை, நம்முடைய நாட்டை எல்லையில் பாதுகாக்கிற இராணுவ வீரர்களுக்கும், உள்ளூரில் பாதுகாக்கிற காவல்துறையினருக்கும், தீயணைக்கும் படை வீரர்களுக்கும் ஏதாவது செய்யணுங்கிற எண்ணத்தில் மானிய விலையில் டிஆர்சி ராயல் சிட்டிங்கிற லே அவுட்டில் உங்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்ததுனால இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க. கட்டாயம் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
எங்க இடத்த பார்க்க போலாமா?
போகலாம் மேடம், நானே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு லே அவுட்டை காமிக்கிறேன் மேடம். வாங்க போகலாம்.
சார், இப்போ இந்த சைட்டு கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது?
சூலூர்லேருந்து கிளம்பி அப்பநாயக்கம்பட்டி வந்த உடனே அப்பநாயக்கம்பட்டியிலேருந்து கரடிவாவிக்கு ஒரு ரோடு வருது.
ம். ஓ ஓ சரி.
அந்த கரடிவாவி ரோட்டில் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நம்ம சைட்டு போர்டு இருக்கும், டிஆர்சி ராயல் சிட்டின்னு.
ஆ. ஓ ஓ ஓ
அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே சைட்டை கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓ
இந்த ஏரியாவிலேயே ஃபேவர் பிளாக் ரோடு போட்டிருக்கிற ஒரே சைட்டு நம்ம சைட்டு தான்.
ம். பார்த்தாலே தெரியுது சார், அது ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்குது அந்த இது.
ஆமாம்,
சார், இதில் வந்து இது எது மாதிரியான பூமி சார் இது?
இந்த பூமி ஒரு ஜல்லி மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஓ
இது வந்து களிமண் இருக்காது, செம்மண் இருக்காது, மீடியமாக இருக்கும்.
சரி. ஓ, மீடியமாக இருக்கும். இப்போ இங்கே கிடைக்கக்கூடிய தண்ணியெல்லாம் போர் போட்டால் தள்ள தண்ணியாகவே இருக்குது இல்லைங்களா?
தண்ணி ஆமாம், நல்ல தண்ணி, தண்ணி நல்லா இருக்கு.
சரிங்க சார். குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னா இங்கே பக்கத்தில் வந்து
பக்கத்தில் அப்பநாயக்கம்பட்டியில் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது.
ஆ சரிங்க.
இந்த பக்கம் கரடிவாயில் அரசு பள்ளி இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
12 வரைக்கும் இருக்குது. ரொம்ப பழமையான பள்ளி. 1 கிலோமீட்டரில் மெயின் ரோடு இருக்குது.
ஓ
அதில் பேருந்து, எல்லா பேருந்து எல்லா ஊருக்கும் போகிறதுக்கு வருது. திருப்பூர், பொள்ளாச்சி, பல்லடம், கோயம்புத்தூர் எல்லா ஊருக்கும் போகிற, சத்தியமங்கலம் போகிற கூட இங்கே பஸ் இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ சத்தியமாக இங்கேருந்து இருக்குது இல்லைங்களா?
இருக்கு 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 இருக்கு.
ஏதாவது வந்து ஒரு நல்லதே நடக்கட்டும், இருந்தாலும் ஒரு மருத்துவமனை அது மாதிரி ஏதாவது போகணும்னா.
கரடிவாவியை ஒட்டியே KMCH மருத்துவமனை ஒரு பிரான்ச் இருக்குது.
ம். இங்கே பக்கத்துலேயே. ஓ
இன்னும் கொஞ்சம் சூலூர் போனால் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது.
ம் பெரிய ஆசை சார். இப்போ இங்கே பூமி வாங்குகிறோம், இதுக்கான கரை செலவு எவ்வளோ சார் ஆகும்?
சொல்லுங்கள் சார். சரி சார். சார், இது கரை செலவுங்கிறது எப்படின்னா 1,10,000 ரூபா ஆகுது.
ஓ
ஆனால் அதை நாங்கள் உங்களை மாதிரி போலீஸ்காரங்க, இராணுவத்தில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் எங்கள் சொந்த செலவில் ஃப்ரீயாக பண்ணித்தரேன் சார். அதான் முக்கியமான விஷயம் சார் இதில்.
சரி. இப்போ இங்கே கட்டிகிட்டு இருக்க வீடு எல்லாமே கூட.
ஆமாம், இப்போ நாம் தான் கட்டிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓ ஆ
இதே மாதிரி இன்னும் ஒரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு வந்துடும்.
ஓ அப்போ பாதுகாப்பாக இருக்கலாம்.
ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம். இங்கே எல்லாமே நல்ல தண்ணி, பஞ்சாயத்து போர்டு தண்ணி எல்லாம் இருக்குது.
ஓ ஓ
நமக்கு வாசல் வரைக்கும் இருக்குது. வீடு கட்டினோன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
சரி சார்.
நாங்கள் பைப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
இப்போ வீடு கட்டணும்னா எங்களுக்கு எது மாதிரியான உதவிகள் உங்கள்கிட்ட இருந்து கிடைக்கும்?
நீங்கள் வீடு கட்டணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் விரும்புகிற வங்கியில், அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற வங்கி எதுவாக இருந்தாலும் சரி, அதில் லோன் வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ம் சார்.
எல்லாருமே இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விலைக்கு வாங்குவாங்க, சின்ன அமௌண்ட்டுக்கு பத்திர செலவுக்கு பயந்து கம்மியாக போடுவாங்க.
ஓ ம்
நாம் அப்படி இல்லை. நீங்கள் வாங்குகிற விலைக்கு பத்திரத்தை பதிவு பண்ணி அந்த பதிவு பண்ணுற விலையிலிருந்து 80% உங்களுக்கு வாங்கி தந்துடுவோம்.
ம் ஓ சார். இப்போ லோன் வாங்கி தரேன்னு சொன்னீங்க இல்லையா?
சரிங்க
அப்போ ஒரு குறைஞ்சது நம்ம எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் இஎம்ஐ?
சார். வந்து இப்போ நீங்கள் சாதாரணமாக குடியிருக்கன்னா ஒரு வீட்டுக்கு 10,000 ரூபா வாடகை கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த வாடகை இஎம்ஐ கட்டினீங்கன்னா வீடு சொந்தமாயிரும். அந்த அளவுக்கு கட்டிக்கலாம், அவ்வளோதான் வரும்.
ஓ
பெரிய விஷயம் வராது. Low budget sir. இதுக்காக மானியமாக இந்த கொடுக்குறோம் இந்த இடத்த. இந்த உங்களை மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் போலீஸில் இருக்கவங்க அவங்களுக்காகவே இந்த பண்ணுறோம்.
வீடு கட்டி இங்கே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஓகே,
இப்போ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அடிக்கடி வந்து வெளியூர் எங்கே போயிட்டுருப்போம்.
சரி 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 சரி
இல்லை ஒரு வேளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் குடும்பத்தோடு அங்கே போயிட்டோம்னா இந்த வீட்டை நம்ம வேறு ஏதாவது வாடகைக்கு விட முடியுமா?
சரி.
அப்படி ஓ இங்கே வருவாங்க வாடகைக்கு.
நல்ல முறையில் வாடகை கொடுக்கல சார். ஆமாம் சார். இப்போ இங்கே நிறைய டெவலப்மெண்ட் வந்திருக்கிறதுனால வாடகைக்கு கட்டாயம் வீடு உங்களுக்கு நல்ல வாடகைக்கு போயிடும், எதிர்பார்க்குற வாடகைக்கு போயிடும் சார்.
ஓ ஓ நல்ல வாடகைக்கு போகும். பாதுகாப்பாக இருக்குமாங்க சார்?
போலீஸ்காரர் இந்த கேள்வி கேட்குறீங்க, பாதுகாப்புக்கு என்ன சார் பஞ்சம்?
ஐயா, இப்போ நம்ம மளிகை சாமான் வாங்குறதுக்கு, பால் வாங்குறதுக்கு கடை எங்கே இருக்குய்யா?
சரி, இங்கே காய்கறி பாலெல்லாம் உள்ளே கிடச்சிக்கிடும். கொண்டு வந்து இந்த ஏத்தால கேலக்ஸிங்க நெட்டு நகர் இருக்குது, அங்கே எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ ஓ
அது இங்கே வந்துடும்.
ஆ
மளிகை கடைன்னா கொஞ்சம் தள்ளி கரடி வாய் பக்கத்தில் பஜார் இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கணும்.
ஓகே. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எனக்கும் பிடிச்சிருக்கு சார், ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. அதனால் இன்றைக்கே ஒரு அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கிறோம் நாங்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சார்.
தொடர்பு கொள்ளவும் சரஸ்வதி ரியல் எஸ்டேட், 108A, Trichy road, Sulur, Kovai. Cell 9970008325, 9894668297.